அண்ணா, அண்ணா.
ஏங்க தம்பி?
அண்ணா, நான் இங்க ஊருக்கு புதுசுங்கண்ணா. இங்க வெள்ளகோவில்ல நல்ல லாட்ஜ் எங்கேங்கண்ணா இருக்குது?
தம்பி, இங்கிருந்து 1 கிலோமீட்டர் போனீங்கன்னா அங்க ஒரு பெரிய லாட்ஜ் இருக்குது.
அப்படியாண்ணே? சரி வாங்க போவோம்.
இது லாட்ஜுக்கு நான் வர்றதா? அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. காலையிலே வந்துட்டான். ஆளும் மூஞ்சியும் பாருங்க.
உன்னை யாருண்ணே கூப்பிட்டா? ஆட்டோ வருமான்னு கேட்டேன்.
ஓ, வாடகைக்கு போகணுமா? அப்படி தெளிவா சொல்லு. 100 ரூபாய் ஆகு, போலாமா?
அண்ணே, இந்த மூஞ்சிக்கெல்லாம் 100 ரூபா ஜாஸ்திண்ணே.
இது?
அண்ணே, வாடகை சொன்னனே.
அதானே பார்த்தேன், எனக்கு வேற என்னமோ கேட்டுச்சு. சரி ஏறு.
உங்க மேலையானே?
இல்லை, வந்ததுல இருந்து என்னடா ஒரு மார்க்கமாவே பேசிட்டு இருக்கிற?
சாரிண்ணே, சாரிண்ணே. வண்டி எடுங்க போவோம்.
அப்புறம் தம்பி, எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணே, பஸ்ல இருந்து இறங்கி வரேண்ணே.
தம்பி, நீங்க எந்த ஊர்னு கேட்டேன்.
ஓ, அதுவாண்ணே, கோக்குமாக்கு பட்டிங்கண்ணோ.
ஓ, அதான் ஆள் ஒரு கோக்கமாக்கா பேசிட்டு இருக்கிறியா? சரிங்க தம்பி, இங்க எதுக்கு வந்தீங்க?
நான் எங்கண்ணே வந்தேன்? நீங்க தானே கூட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
தம்பி, இந்த ஊருக்கு எதுக்கு வந்தீங்க?
அப்படி கேளுங்க. அதான் எதுக்கு வந்தேனே தெரியல. ரூம் போட்டு யோசிக்கலான்ட்டு உங்ககிட்ட லாட்ஜ் கேட்டேன்.
ரைட்டு. கையில எவ்வளவு வச்சிருக்கிற தம்பி?
கட்டிக்கிறதுக்கே ஒருத்தியும் இல்ல, இதுல எவ்வளவு போய் நான் வச்சுக்கிறது?
அரே தம்பி, கையில எவ்வளவு பணம் வச்சிருக்கிறீன்னு கேட்டேன்.
காசு இருந்தா நான் ஏனே ஆட்டோவில் வர போறேன்?
அப்ப ஆட்டோவில் வந்ததுக்கு வாடகை?
கையில ஒரு பைசா இல்லண்ணே.
தம்பி, கொஞ்சம் கீழே இறங்குங்க. பணத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு பேக்க வாங்கிக்க. ஏய், என்ன பேக்ல ஒண்ணுமே இல்ல?
அந்த பேக்கே என்னது இல்ல.